சொல்லி ஏற்பாடு பண்ணாங்க. அப்படி செஞ்சதில் இதில் இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டுப்பான்னு பாருங்க. நீங்கள்லாம் தயவு செய்து என்னுடைய அன்பு சகோதரி ஆனந்தி அம்மா அவங்க இந்த விளக்கு பூஜையை நடத்திருக்கிறாங்க. உட்காருங்க, வாங்க, எல்லாரும் உட்காரலாம். எல்லா தாய்மார்களும் மேடைக்கு வாங்க, எல்லா தாய்மார்களும் மேடைக்கு வாங்க. அப்போ அத்தனை பேரையும் இங்க வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அத்தனை ஏற்பாடு பண்ணி காலையில் ஒரு அந்த மனுஷன் சாப்பிடக்கூட இல்லை பாருங்களேன்.
லைவ் போயிட்டு இருக்கு, லைவ் போயிட்டு இருக்கு.
மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், செல்வி அருமையும் கேளார், கர்மமே கண்ணாயினார். அந்த கர்மமே கண்ணாய் இருக்கிறவர் வந்து நம்முடைய யோக சித்தர் அவர்கள் சிறப்பான அந்த வேலை செஞ்சிருக்காங்க. அந்த சிறப்பான வேலை செஞ்சிருக்கிற அந்த பங்கு நம்மளுக்கு இருக்கு. நாம என்ன செய்யணும்னு நினைக்கிறோம். என்னால் நடக்க முடியல, அது ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். என் செருப்பெல்லாம் இந்த நடக்கிற ஒவ்வொரு கால் எடுத்து வைக்கும்போது ஒவ்வொரு முள்ளு குத்துது, அதனால் நடக்க முடியாது. அப்படி இருந்தால் என்ன சொன்னேன், சாமி எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க சாமி, நீங்கள் உட்காருங்க சாமி, உட்காந்து நீங்கள் கவனிச்சுங்க சாமி சொல்கிறாங்க. இங்கே எந்த மாநாட்டில் பார்க்காத ஒரு பொது சித்தர் ஒருத்தர் வந்திருந்தார். இந்த பாருங்க, கோவை சித்தர். காரணம் கேட்டீங்கன்னா ஏன்னா அவருடைய பங்கு. ஏன்னா நீங்க நல்லா நினைச்சுங்க, ராமருக்கு சீதையை மீட்டு வருவதற்கு ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு போவதற்கு சேதுபந்தனம் அமைக்கப்பட்டது. அப்படி அமைக்கக்கூடிய நேரத்திலே அணி வந்து ரெடி ஆயிடுச்சா? அணி வந்து அந்த கடல் தண்ணியில முக்க வேண்டியது, மணலை எனக்கு புரள வேண்டியது, மணலை போய் அதை ஊற்ற வேண்டியது. இந்த அணியை ஊற்ற மணலையே கட்ட முடியுமா? அது எத்தனை மணல் ஊற்றணும்? ஒரு குழந்தை கைப்படி எழுதுனா கூட 10 தடவை 20 தடவை எழுதுனா போடுறதுக்கு சமம். அது மாதிரி நினைக்காம நம்முடைய யோக சித்தர் வர்றவங்களுக்கு அத்தனை பேருக்கும் கையில கங்கணம் கட்டி விட்டார். காப்பு கட்டுதல் பேர். ஆக அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர்கள் நலமோடு வளமோடு இருக்கட்டும். அவர்களெல்லாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு அடியேன் கிடைத்தது. நீங்களெல்லாம் இப்பொழுது ஆனந்தி அம்மா அவர்கள் திருவிளக்கு பூஜையை நடத்துவார்கள். நீங்கள்லாம் அமைதியா இருக்கணும், பேசப்படாது. பேசுவீங்களா? பேச மாட்டோம். அந்த விளக்கு பூஜை தான் மற்றவங்கெல்லாம் கிளம்புங்க.
ஹலோ ஹலோ அம்மா, எல்லாரும் வச்சா எல்லாம் வந்துருச்சா? யாருக்காவது வராம இருக்கா? எண்ணெய் எல்லாம் வந்துருச்சாமா? விளக்கு எல்லாம் வந்துருச்சா? மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சா? உங்களை பார்க்குற மாதிரி முகத்தை வச்சுட்டீங்களா? சிவாய நம, சிவாய நம. எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கிடுங்க எல்லாரும். நான் கேட்கறதுக்கு சரியான விளக்கம் சொல்லணும். ஆமா, இந்த அந்த பக்கம் வாங்க. அங்க பூ வந்துருச்சா பாருங்க. பேசக்கூடாது, என்னை பொறுத்த வரையில பேசாம இருந்தீங்கன்னா தான் சிறப்பா இருக்கும். சரி, நன்றி. இப்ப விளக்கேற்றுறதுக்கு என்ன வேணும் போருங்க. அதுக்குள்ள அங்க ஒருத்தர் குழப்புறாங்க போருங்க. முதல்ல வேற நிகழ்வுக்கு போயிடும். 12 ஆழ்வார்கள்ல ஒரு அம்மா ஆண்டாள் அம்மா. அப்புறம் இங்க எல்லாரும் பெண்கள் இருக்கிறாங்க. இதுலயும் நாங்க இருக்கணும்னு ஒருத்தர் அங்க உட்காந்துருக்காரு. நல்ல ஒரு கைதட்டி கொடுங்க. சிறப்பு. மறுக்கும் போது வேணாம்னு சொல்ல வேணாம். ஏன்னா 12 ஆழ்வார்கள்ல பெண் வேணாம்னு ஒதுக்கினா ஆண்டாள் அங்க இல்லையே. 63 நாயன்மார்கள் காரைக்காலமே எல்லாம் வெளிக்கிட்ட யார் இருப்பாங்க? அதனால எல்லா இடத்துலையும் பெண்கள் புகுந்த மாதிரி இந்த இடத்துல நாங்க புகுந்து உட்காந்துருக்கோம். அவர் அழகா உட்காந்துருக்கிறார். சிறப்பு, நன்றி. இந்த சித்தர்கள் மாநாட்டில் அருமையான ஒரு கூட்டு பிரார்த்தனை நம்ம பண்றோம். இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்க ஒருத்தர் மட்டும் கை தட்டுங்க, நீங்க மட்டும் கை தட்டுங்க, நல்லா தட்டுங்க, என்ன தட்டுங்க, அவ்வளவுதான். எல்லாரும் சேர்ந்து தட்டுங்களேன். எவ்வளவு ஓசை இருக்கிறதோ அதுபோல நம்மளுடைய இந்த பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய வலிமை இருக்கு. அது எல்லாருக்கும் இந்த கோவை மாவட்டத்தில் எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா எல்லாருக்கும் இந்த வாய்ப்பை சித்தர் கொடுக்கல, ஆனா உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக நம்ம சித்தருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். இப்போ வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு என்ன வேணும் தெரிஞ்சவங்க கையை மட்டும் தூக்குங்க. என்ன வேணும்? என்ன வேணும்? அடுத்து திரி வேணும், அடுத்து தீ வேணும். இந்த மூன்று எழுத்தையும் சேர்த்தீங்கன்னா என்ன வரும்? எண்ணெய் திருத்தின்னு வரும். இந்த உலக இந்த சித்தர்கள் மாநாட்டில் நீங்க 4 நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அதுக்காக தான் இந்த பிரார்த்தனை. ஒரு கை தட்டினா ஓசையில எல்லாரும் சேர்ந்து தட்டினா ஓசை. இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு பிரார்த்தனை வைக்கும் போது அது மிகப்பெரிய வலிமையா இருக்கும். அதுபோல இந்த விளக்கை ஏற்றும் போது என்ன வேணும்? திரி வேணும், தீ வேணும். இந்த மூன்றுத்தையும் சேர்த்தீங்கன்னா எண்ணெய் திருத்தின்னு வரும். ஒவ்வொரு முறை நீங்க ஜோதி ஏற்றும் போதும் உங்களை நீங்க திருத்திக்கணும்.
உங்களை நீங்க திருத்திக்கணும். நாங்க என்ன அவ்வளவா தப்பு செய்யறோம் அப்படி இல்லை, கோவப்படுறோம். திடீர்னு ஒரு விஷயத்த கேட்பாங்க, அம்மா இது எடுத்தியா? எடுக்கல அப்படின்றதோட விடணும். சத்தியமா எடுக்கல, என் பிள்ளை சத்தியமா எடுக்கல, என் புருஷன் சத்தியமா எடுக்கல, அதுக்கு 9 சத்தியம் பண்ணணும். அதெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாது. சத்தியம் என்பது உயர்வான சொல். அப்படி யாரை சபிக்கிறது, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு முறை அந்த ஜோதியை உங்க வீட்டுல நீங்க ஏற்றும் போதெல்லாம் உங்களை நீங்க சரி செஞ்சு அழகா ஏற்றணும். இந்த விளக்கை ஏற்றும் போது அந்த விளக்குக்கு ஒரு அழகு இருக்கு. அதை சும்மா அப்படியே நிறைய எண்ணெய் விடுறது, அந்த எண்ணெயில இப்படி திருகி திருகி அந்த இதை எண்ணெய் எப்படி தேய்க்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. அழகாக உங்களை அழகாக இறைவன் வைக்க வேண்டும் என்றால் நீங்க ஏத்துகிற விளக்கு அழகாக இருக்கணும். அந்த விளக்குல அழகா எண்ணெய் ஊற்றி அழகா சின்னதா திரி விட்டு அந்த எண்ணெய்க்குள்ள நம்ம விரல் படக்கூடாது, ஒரு குச்சி வச்சுக்கணும். அந்த திரியை உள்ள தள்ளி அழகா தூக்கி விடணும். இதுல எவ்வளவு நீங்க